வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஐஸ்லாந்து பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையே உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஐஸ்லாந்து வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் ஆர்டிக் பெருங்கடலில் உள்ள தீவு கூட்டங்களை உள்ளடக்கிய ஒரு தீவு நாடாக இருக்கிறது. ஐஸ்லாந்து ஐரோப்பாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட நாடாகவும் விளங்குகிறது. ஐஸ்லாந்தின் தலைநகரம் ரேக்யாவிக் எனப்படுகிறது. அங்குள்ள மிகப்பெரிய நகரமாகவும் இந்த நகரமே காணப்படுகிறது. ஐஸ்லாந்திய மக்கள் தொகையில் அறுபது சதவீதத்துக்கும் அதிகமானோர் தலைநகரான ரேக்யாவிக் நகரில் தானாம் வாழ்கிறார்கள். இங்கு மக்கள் தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி மூன்று லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி எட்டு என்று சொல்லுகிறார்கள். இங்குள்ள மக்கள் ஐஸ்லாந்து மொழியை பேசுகிறார்கள். ஐஸ்லாந்து மொத்தம் ஒரு லட்சத்து இரண்டாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி ஐந்து சதுர கிலோமீட்டரை கொண்டிருக்கிறதா. இங்குள்ள நாணயம் ஐஸ்லாந்திக் குரோனா என்று அழைக்கப்படுகிறது. பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் ஐஸ்லாந்தின் மக்கள் தொகையில் சுமார் இருபது முதல் இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டதால் அமெரிக்கா மற்றும் கனடாவிற்கு குடிபெயர்ந்தார்கள் என்றும் சொல்லுகிறார்கள். வட்னா யோகுல் என்பது ஐரோப்பாவின் மிகப்பெரிய பனிப்பாறையாக இருக்கிறது. இது ஐஸ்லாந்தில் தானாம் இருக்கிறது. ஐஸ்லாந்தில் உள்ள தண்ணீர் மிகவும் தூய்மையாக புத்துணர்ச்சியூட்டும் விதத்தில் இருக்குமாம். இதையும் தாண்டி இங்குள்ள ஒவ்வொரு தண்ணீர் குழாய்களில் இருந்தும் வரக்கூடிய தண்ணீர் முற்றிலும் இலவசம் என்றும் சொல்லுகிறார்கள். ஐஸ்லாந்தில் பாம்புகள் இல்லை, கரடிகள் இல்லை, கொசுக்கள் இல்லை, விஷப்பூச்சிகள் இல்லை. ஐஸ்லாந்தில் ரயில்கள் இல்லை. ஐஸ்லாந்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் முதல் ஜூலை வரைக்கும் நள்ளிரவில் தான் சூரியன் இருக்கும் என்றும் சொல்லுகிறார்கள். உலகில் முதன் முதலாக நிறுவப்பட்ட பாராளுமன்றம் ஐஸ்லாந்தில் தானாம் இருக்கிறது. தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டிலேயே முதல் தேசிய பாராளுமன்றம் திங்வெல்லரில் நிறுவப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அது தேசிய பூங்காவாக மாறியிருக்கிறது. இந்த பாராளுமன்றம் ஆயிரத்து எண்ணூறாம் ஆண்டு வரைக்கும் இயங்கி இருக்கிறது. இது உலகிலேயே இருக்கக்கூடிய மிக பழமையான பாராளுமன்றமாகவும் இருக்கிறது. இதே போன்று உலகில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட நாடுகளில் ஐஸ்லாந்தும் ஒன்று. இதற்கு காரணம் இங்குள்ள பெரும்பகுதி மனிதர்கள் வாழ்வதற்கு ஏற்றதாக இல்லை. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு சராசரியாக மூன்று பேர் தானாம் இருக்கிறார்களாம். மக்கள் தொகை குறைந்த பல நாடுகளைப் போலவே ஐஸ்லாந்திலும் பெரும்பாலான மக்கள் நகரங்களில் மட்டுமே வசித்து வருகிறார்கள். இதே போன்று ஐஸ்லாந்து நாட்டில் இராணுவம் இல்லையாம். ஐஸ்லாந்து மிகவும் அமைதியான நாடு என்றும் சொல்லுகிறார்கள். இங்கு வன்முறை குற்றங்கள் மிகவும் குறைவாக இருக்குமாம். ஆகையால் இங்கு இராணுவம், விமானப்படை, கடற்படை போன்றவை இருக்காது என்று சொல்லுகிறார்கள். இருநூறு பணியாளர்களை கொண்ட ஒரு சிறிய அமைதி காக்கும் படை மட்டுமே இங்கு இருக்குமாம். இந்த பணியாளர்கள் கூட பெரும்பாலான நேரங்களில் சீருடையும் ஆயுதங்களும் அணிவதில்லை என்றும் சொல்லுகிறார்கள். தேசிய கடலோர காவல் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்பும் இருக்கிறது.
இருந்தாலும் இங்கு முழு நேர இராணுவ படைகள் இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஐஸ்லாந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் மதுவிலக்கு இருந்து வந்ததாக சொல்லுகிறார்கள். ஐஸ்லாந்தில் பூகம்பங்களும் எரிமலை வெடிப்புகளும் அடிக்கடி நிகழுமாம். இதனால் அங்குள்ள மக்கள் சிறு வயதிலிருந்து அதை எப்படி கையாள வேண்டும் என்ற பயிற்சியை பெற்றிருப்பார்களாம். ஐஸ்லாந்து முழுவதும் ஏராளமான நீர்வீழ்ச்சிகள் இருக்கிறது. அவற்றில் பல நீர்வீழ்ச்சிகளுக்கு இன்னும் பெயர் கூட வைக்கவில்லையாம். உலகில் மனிதர்கள் குடியேறிய கடைசி இடங்களில் ஐஸ்லாந்தும் ஒன்று என சொல்லப்படுகிறது. ஐஸ்லாந்தானது ஒரு பெண் சுதந்திரமாக வாழ்வதற்கு சிறந்த ஒரு இடமாக தேர்வு செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.